தோரணையா என்னாலே என்கிட்ட நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கா நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த லைன்ல உள்ள பப்பீஸ் வந்து கண்டிப்பா எடுத்துக்கலாம்.
ம். நல்ல ஹைட்டா இருக்கீங்களா? என்ன ஹைட் இருக்கும் பிரதர் இது?
இது முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்கும்ண்ணே. நீளமும் அதுக்கு ஏற்ற மாதிரி நல்ல சைஸ், பெருவெட்டான நாய்.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. பெரு.
மினிமம் ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒருக்கா ஹீட்டுக்கு வர்றதும் இருக்கு, எயிட் மந்த்ஸ்க்கு ஒருக்கா வர்றதும் இருக்கு, வருஷத்து ஒருக்கா வர்றதும் இருக்கு.
ம் ம் ம்
இயர்லி ஒன்ஸ் போக ஒன்றரை வருஷத்துக்கு, அதாவது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஒருக்கா வர்றதும் இருக்கு.
ம் ம்
இப்போயே நம்மகிட்ட இருக்குது பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகேங்க.
சிப்பிப்பாறை ரெகுலராக நம்மகிட்ட பப்பீஸ் எப்பவுமே அவைலபிளாக இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா நம்ம ஹோம் ப்ரீடிங் பண்ணுறனால இப்போ நம்ம பப்பீஸ் நம்மகிட்ட ஃபீமேல் கம்மியாக இருக்கனால வெளியில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுத்து ஒரு கூட்டுறவு முறையில் நம்ம பண்ணிட்டு இருக்கனால பப்பீஸ் எப்பவுமே ரெகுலராக இருக்கும்.
ம் ஓகே பிரதர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கண்ணே. வணக்கம், நல்லா இருக்கேண்ணே.
சரி, உங்களுடைய பெயர், நம்மளோட kennel எங்க அமைஞ்சிருக்கு, இந்த kennelல நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அதை பத்தி ஒரு இன்ட்ரோ கொடுங்களேன்.
என் பேர் பார்த்தீங்கன்னா விஜேஷ் குமரன்.
சரிங்க.
நம்ம proper location Rajapalayam town, in between வந்து இன் பிட்வீன் ஆஃப் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம்.
okay. சரிங்க.
ஸோ யார் நம்மளை கிராஸ் பண்ணி போனாலும் நம்மளை டச் பண்ணி தான் போகணும்.
ஓகே
நம்ம ஃபார்ம் கிட்டத்தட்ட ஒரு த்ரீ டு ஃபோர் ஷெட்டு வந்து ஒரே இடத்துல வச்சுருக்கிறோம். அது போக தனியாக தோப்புலேயும் வந்து அந்த நாய்களுக்குன்னு வீடே தனியாக கட்டி வச்சுருக்கோம்.
ஓகே
ஒவ்வொரு நாய்களுக்கு அந்த மாதிரி செக்ஷன் நிறையா வச்சுருக்கிறோம்.
ஓகே. சரிங்க.
கண்டிப்பாக வந்து நேரில் வந்து நீங்கள் விசிட் பண்ணிங்கன்னா ஒரு ஜூ, டாகோட ஷூ பார்க்க டாகோட ஜூ பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி நாய்கள் சரணாலயம் மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கலாம்.
அந்த மாதிரி இருக்கும். அருமையா. சரிங்க.
நாய்கள் வாங்கணும்னு மட்டும் இல்லை, சும்மா வந்து பார்த்துட்டு போகிறவங்களும் கண்டிப்பாக என்ன இருபத்தி நாலு நேரம் எப்போனாலும் எங்களுக்கு இன்டிமேஷன் கொடுத்து எப்போனாலும் வரலாம்.
ம் ஓகே. அதாவது இப்போ நாட்டு இன நாய்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கன்னி, சிப்பிப்பாறை, கோம்பை, ராஜபாளையம் இந்த மாதிரி நிறைய வகைகள் நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதுல இந்த வீடியோல நம்ம பர்டிகுலரா எதை பத்தி பார்க்க போறோம்?
இந்த வீடியோவில் நம்ம பர்டிகுலராக என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மக்கிட்ட ஏற எக்கச்சக்கமான ப்ரீட்ஸ் இருக்குது, நேட்டிவ் ப்ரீட்ஸு.
ஓகே.
இதில் வந்து நம்ம சவுத் இன் ப்ரீட்ஸ், அதாவது தென் மாவட்டங்களில் வந்து ஃபேமஸான நாய்களான கன்னி சிப்பிப்பாறை நாய்களை வந்து இதில் வந்து ப்ரீஃபாக பார்க்கலாம்.
ம் ஓகே,
இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். இப்போ கன்னி சிப்பிப்பாறைங்கும் போது நம்ம கிட்ட ரெண்டு மூணு கிணல்கள் இருக்கு, எல்லாத்துலயுமே வந்து அது வச்சிருக்கோம். இந்த கிணல்ல பர்டிகுலரா எவ்வளவு dogs இருக்குன்னு மட்டும் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் மேல் dogs இருக்குது.
ஓகேங்க.
ஃபீமேல் dogs பார்த்தீங்கன்னா பத்து மே ஃபீமேல் dogs இருக்குது.
பத்து ஃபீமேல் dogs கன்னி சிப்பிப்பாறையில இருக்கு.
ஆமாம் ஆமாம் இருக்கு கண்டிப்பாக.
அப்படியே ஒவ்வொன்றா பாத்துடலாங்களா?
இவர் பார்த்தீங்கன்னா பில்லா, நம்ம கிணல்லே வந்து இருக்கிறதுல மேக்ஸிமம் சைஸான கன்னி இவங்க.
ஓகே ஓகே.
பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ஜெய்ஜாண்டிக்காக இருக்காங்க. டெம்பர்மெண்ட்டும் அந்த மாதிரி இருக்கும்.
ம்
டெம்பர்மெண்ட்டும் அதுக்கேற்ற மாதிரி நல்லா டெம்பர்மெண்ட்டான dogs.
ஓகே.
சில பேர் நல்லா ஹைட்டாக வெயிட்டாக வேணும், தோரணையாக நின்னாலே என்கிட்ட நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்காக நிற்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த லைனில் உள்ள பப்பீஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம்.
ம் நல்ல ஹைட்டாக இருக்குங்களா? என்ன ஹைட் இருக்கும் பிரதர் இது?
இது முப்பத்தி ரெண்டு இன்ச் இருக்கும்ண்ணே. நீளமும் அதுக்கேற்ற மாதிரி நல்ல சைஸ், பெருவெட்டான நாய்.
முப்பத்தி ரெண்டு இன்ச்சு. பெருவெட்டான நாய். இது என்ன நேரம் சொல்லுவோம்?
ஆமாம், பார்த்தா ஒரு கண் கன்னி கன்னியில்.
ஓகே, கன்னி தான்.
ஆமாம்,
ஓகே ஓகே ஓகே. ரிட்டர்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோங்களா?
இது ஸ்டெட் பண்ணிட்டு இருக்கோம். Three two and half இயர்ஸ் மேலே ஆச்சு.
start பண்ணிட்டு இருக்கோம்.
ஸ்டெட்டு ஸ்டெட் பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே, அப்போ இவரோட வாரிசுகளெல்லாம் உருவாக்கிட்டே இவரு.
ஆமாம் ஆமாம்.
Okay okay okay
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கா, பில்லாவோட வாரிசு.
ஓகே. ஆ
கரெக்டாக வந்து ஒன்று ஒன்னேகால் வயசு ஆகுது.
ஓகேங்க.
பில்லாக்கு அடுத்த ஒரு வாரிசு வேணும்னு சொல்லி உங்களை நிப்பாட்டி இருக்கிறோம்.
நிப்பாட்டி இருக்கோம்.
இப்போயே வந்து முப்பத்தி ஒரு இன்ச்சுக்கு மேலே இருக்காங்க.
முப்பத்தி ஒரு இன்ச் இருக்காரு.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு மூணு வாட்டி ஸ்டெட் ஸ்டெட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கிறோம்.
Okay okay
hunting வந்து இப்போ தடை பண்ணனால அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது நாங்கள். ஸோ வந்து ஸ்டெட்டு பர்பஸ் மட்டும் ஸ்டெட்டு பர்பஸ்க்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
okay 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 okay.
நல்ல ஹைட்டுக்கு ஏற்ற லென்த்து, அமைப்பு, காதமைப்பு, கால் கணம், நல்ல ஒரு கூனிக்காலான நாய்.
ம் ம்
பார்த்தாலே தெரியும் அதோட சைஸ். இந்த மாதிரி சைஸ் வேணும்னு நினைக்கிறவங்க வந்து பப்பீஸ் இதோட லைனேஜில் பப்பீஸ் வந்து எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இவர் பேர் பார்த்தீங்கன்னா லொட.
லொட.
ஆமாம், இவர் வந்து கரெக்டாக டூ இயர்ஸ் ஆகிறாங்க.
சரிங்க.
இவங்க வந்து பிள்ளையில கருமுஞ்சி நாய். ஆமாம் ஆமாங்க, ஸ்டெட்டு மேலு.
பிள்ளையில கருமூஞ்சி. ஓகே, பேரே வித்தியாசமே இருக்குங்களே.
ஆமாம், ஒவ்வொரு நாயும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. கரெக்டாக இவர் டூ இயர்ஸ் ஆகிறாங்க. ஸ்டெட்டு மேலு, நல்லா ஒரு ஓட்டத்தில் உள்ள லைனேஜ் தான்.
ஓகே ஓகே. ம் ம்
பார்த்தாலே தெரியும் உடல் அமைப்பெல்லாம் எப்படி எவ்வளோ டெம்பராக இருக்குது.
நல்ல ஒரு அத்லெட்டிக் பாடி.
ஆமாம், கழுத்து நீளம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.
சரிங்க. ம் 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 நல்ல ஸ்ட்ரக்சரான ஒரு டாக்.
மேலே தூக்கல. இவர் பார்த்தீங்கன்னா சாம்ப நிறம், சாம்ப கன்னின்னு சொல்லுவோம்.
ஓகே ஓகே.
கலர் ஒரு ரேரான கலரு.
ம்
இது ஏஜ் வந்து டூ அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது.
ஓகே. ஸ்டடிங்காக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெட் பர்பஸ்க்காண்டி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
Okay okay okay.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா சிப்பிப்பாறையில் ஒரு பெண் நாயி, நிறம் வந்து பருக்கி, பால் பருக்கிம்போம், பால் பருக்கின்னு சொல்லுவோம்.
ஓகேங்க. பருக்கி கலரு. ஓகே. ஆ சரி.
பருக்கிலே நிறைய பருக்கி இருக்கு. செம்பருக்கி, கரும்பருக்கி, பால் பருக்கி, இந்த மாதிரி பருக்கிலே நிறையா இருக்குது.
ம்
இதில் வந்து பால் பருக்கி.
ஓகே ஓகே
இது ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபீ ஃபீமேல் டாகு.
ஓகேங்க.
இது எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா டூ டைம்ஸ் லிட்டர் ஆயிருக்கு.
ஓகே. பப்பீஸ் எவ்வளோ கிடச்சிதுங்க பிரதர்?
இது ரெண்டு டைம் லிட்டர் போடும் போதும் ஒவ்வொரு வாட்டியும் எட்டு எட்டு குட்டி போட்டிருக்குதுங்க.
எட்டு எட்டு குட்டி.
ஆமாம் ஆமாம்.
ஆ, குட்டி அப்படியே பேரண்ட் மாதிரி அப்படியே இருக்குங்களா?
ஆ, கன்னி கலரும் வருது, மயில கலரும் இதில் வந்திருக்குங்க.
ஓகே.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளை பிள்ளையில ஒரு ஃபீமேலு.
சரிங்க.
கரெக்டாக வந்து டென் மந்த்ஸ் ஆகுது.
ஓகே.
சைஸ் பார்த்தாலும் தெரியும், ரெட்டை குறுக்கில் நல்லா கழுத்து நீளமான நாய், மா காது, அதோட உடல் அமைப்பு ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவி சைஸாக இருக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாம், கரெக்டாக வந்து டென் மந்த்ஸ் ஆகுது.
ஓகேங்க.
இன்னும் வந்து பருவத்துக்கு வரல.
இன்னும் பருவத்துக்கு வராமல் இருக்காரு.
ஆமாம்.
Okay okay okay.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் இயர்ஸ் டாகு. கலர் வந்து பார்த்தீங்கன்னா பிள்ளையில கருமூஞ்சி, ஃபோர் அண்ட் ஹாஃப் ஆயிடுச்சு.
ஓ
அதனால அந்த மூஞ்சில இருக்க கருமூஞ்சி வந்து
ம்
அந்த மூஞ்சில இருக்க கருமை கருமை தன்மை வந்து வர வர வயசு ஆக ஆக குறையும்.
ம் ம்
ஸோ பார்த்தீங்கன்னா நிற உழுது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம்.
Okay okay okay.
ஆமாம்
இது ஸ்டட்டுக்காக தான் வச்சுருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம்
சரிங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்டட் பண்ணியிருக்கோங்களா? இதை
நிறைய வாட்டி பண்ணியிருக்காங்கண்ணே.
பண்ணியிருக்கு.
ஆமாம், மந்த்லி வந்து ஒன்ஸ் வந்து எப்படினாலும் ஸ்டெட் பர்பஸ் யூஸ் பண்ணிடுவோம்.
இது இதில் தான் பண்ணிகிட்டு இருக்கோம் இல்லைங்களா?
ஆமாம். இப்போ சப்போஸ் இப்போ நம்மளே எல்லா டாக்ஸும் ஒரு இங்கேயே இந்த செட்டில் பார்த்தீங்களா மொத்தம் மூணு செட் இருக்குது. இந்த ஒரு செட்ல பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ப்ளஸ் இருக்குது, அறுபத்தி ரெண்டு நாய்கள் இருக்குது.
ஓகே ஓகே.
அறுபத்தி ரெண்டுல பார்த்தீங்கன்னா இருபது பெண் நாய்களும் மிச்சது எல்லாமே மேக்ஸிமம் மேல் dogs தான் இருக்குதோம்.
ம் ம்
மேல் dogs எதுக்காண்டி அத்தனை வச்சிருக்கோம்னா லைனேஜ் டிஃப்ரெண்ட் பண்ணி எடுக்க எடுக்கிறதுக்காண்டி வச்சிருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், இதே இது நாங்கள் வந்து அந்த அதே இதில் ஃபீமேல் டாகும் ஈக்குவலாக வச்சிருந்தா குட்டி போடும்போது நாங்கள் வந்து எல்லா நாய்க்கும் வந்து ஈக்குவலாக பார்க்கும்போது பப்பியோட க்ரோத்து ஈல்டு வந்து குறையும்.
ம் ஓகே ஓகே.
ஸோ அதனால வந்து இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுத்து வச்சிருக்கனால தான் நம்ம ஒரு கூட்டுறவு முறையில் இதை பண்ணுறதுனால தான் நம்ம kennel நேம் வந்து கோஆப்ரேட்டிவ் கெனல்ஸு அந்த மாதிரி வச்சிருக்கிறோம்.
ஆ ஓகே. கோஆப்ரேட்டிவ் கெனல்னு வச்சுருக்கோம்.
டாகுன்னு எடுத்துட்டாலே மினிமம் ஃபோர் மந்த்ஸ்க்கு ஒருக்கா ஹீட்டுக்கு வர்றதும் இருக்குது, எயிட் மந்த்ஸ்க்கு ஒருக்கா வர்றதும் இருக்குது, வருஷத்து ஒருக்கா வர்றதும் இருக்குது.
ம் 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 ம்
இயர்லி ஒன்ஸ் போக ஒன்றரை வருஷத்துக்கு, அதாவது ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஒருக்கா வர்றதும் இருக்குது.
ம் ம்
இதில் வந்து நம்ம ப்ரீடிங் செக்மெண்ட் எப்படி கொண்டு வரணும் போனால் இயர்லி ஒன்ஸ் நம்ம எடுக்கும்போது தான் அந்த பப்பியோட க்ரோத்தும் பப்பியோட ஃபீடிங்கும் டாகோட ஹெல்த்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம் ம் ஓகே.
ஸோ நம்ம இயர்லி ஒன்ஸ் தான் மேக்ஸிமம் இது எடுக்கும் எடுக்கணும்.
லிட்டர்மெண்ட் பண்ணுறோம்.
ஆமாம், அப்படி எடுத்தால் தான் நம்மளுக்கும் வந்து அந்த நாயோட ஆரோக்கியம் எல்லாமே இருக்கும்.
ஓகே.
இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நாலு வயசு அஞ்சு வயசுல நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு நாலு வயசு நாயம்பாங்க, ஆனால் பார்க்க வந்து ரொம்ப ஏஜ் டாக்ஸாக தெரியும்.
ம்
அதோட ஹெல்த் இஷ்யூ அந்த மாதிரி குறைஞ்சிரும். ஸோ நம்ம இயர்லி ஒன்ஸ் மட்டும்தான் எடுக்கிறோம்.
ஓகே.
நம்ம kennel ல இருக்க ப்ரீடிங் செக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தன்னைத்தானே இப்போ நம்ம மேட் பண்ணி வைக்கிறோம்னா ஹீட்டில் இருக்கும்போது மேட் பண்ணுறோன்னா அது குட்டி போட்டு தன்னே தன்னைத்தானே வந்து அதை க எடுக்கிற மாதிரி நாங்கள் வந்து அதை பராமரிக்கிறது அந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் வச்சிருக்க மாட்டோம்.
ம் ம் ஓகே.
ஆமாம்
அதாவது தாய் நாயே வந்து அதோட குட்டிகளை வந்து பராமரிக்கிற மாதிரியான ஒரு செட்டப் தான் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஆமாம் ஆமாம் டிவார்மிங், அதாவது இந்த ஸ்டேஜில் இத்தனை நாள் குட்டி போட்டிருக்குங்கிற நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே அது அதாவது ஷெல்டர் ஃபார்ம் மட்டும்தான் நம்ம ஏற்படுத்தி கொடுப்பே தவிர ஃபீடிங் எடுத்துக்கிறது எல்லாமே தன்னைத்தானே வரும்.
ம் ஓகே
சில நாய்கள் வந்து கடிக்கும் குட்டிகளை சோறு வைக்கும் போது.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி இருக்கிறத வந்து மேக்ஸிமம் ப்ரீட் பண்ண மாட்டோம். ஏன்னா இது பாவம் குட்டிகளை வந்து கொன்றும்.
ம் ம் ஓகே
அமுக்கி சில நாய்களை அமுக்கி கொன்றும். சில குறிப்பிட்ட நாய்கள் தான் வந்து நல்லா பார்த்துக்கணும் குட்டிகளை.
okay okay okay
so அந்த மாதிரி டாக்ஸை வந்து நம்ம ப்ரீட் பண்ணி கரெக்டான டைமில் டிவார்மிங், அதாவது கண்ணு திறந்ததுக்கப்புறம் ஒருக்கா டிவார்மிங்குங்கிற ஒரு வேக்சின், பார்வோ அண்ட் டிஸ்டம்பருக்குள்ள வேக்சினும், அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து நாற்பத்தஞ்சு நாளில் போடக்கூடிய வேக்சினுக்கு முன்னாடி டிவார்மிங் பண்ணிவிட்டு பப்பீஸை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. ம் ஓகே
மேக்ஸிமம் வந்து பப்பீஸ் வந்து நம்ம நம்ம ஃபார்மில் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃபீமேல் dogs இருக்குன்னா மேக்ஸிமம் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் உள்ள ஹோம் ப்ரீடிங் செக்ஷன் தான் நம்மக்கிட்ட வந்து நிறையா இருக்கும். ஏன்னா பப்பியோட க்ரோத்தும் ஈல்டும் அப்போ தான் வந்து நிறையா ஒரு ஹெல்த்தியான பப்பியாக வந்து எங்களால் எடுக்க முடியுது.
ஓகே ஓகே
ஸோ எங்கள் ஊர் நம்ம ஆக்சுவலாக நாங்கள் பார்த்தீங்கன்னா ப்ராப்பர் ராஜபாளையம்.
ஓகே
இங்கே இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சங்கம் ஆரம்பித்து சங்கத்தில் இரநூத்தி எழுபது பேர் கிட்ட இருக்காங்க.
ஓகே ஓகே.
அவங்க எல்லார்ட்டையும் போக அந்த இரநூத்தி எழுபது பேர்கிட்ட உள்ள ஃப்ரெண்ட்ஸு அவங்ககிட்டயும் நான் வந்து நாய் கொடுத்து பப்பி ஃபீமேல் dogs கொடுத்து அவங்ககிட்ட இருந்து நம்பிக்கையானவங்ககிட்ட வந்து குட்டியை வந்து நம்ம வந்து இது பண்ணிட்டு இருக்கிறோம், கொள்முதல் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம் ஓகே ஓகே
இது வந்து அவங்களுக்கும் ஒரு சப்போர்ட்டாக இருக்குது.
ஓகே.
ஆமாம், நம்ம ஊரில் ஒரு சுயதொழில், அதாவது ஆடு ஆடு வளர்க்குறவங்க வந்து நம்ம கூடயே சேர்ந்து ஒரு நாய் வளர்க்குறோம், அதுவும் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது.
அதாவது கால்நடை வளர்ப்பு மாதிரி இந்த நாய்கள் வளர்ப்பையுமே வந்து ஒரு குடிசை தொழில் மாதிரி, ஒரு சிறு தொழில் மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஓகே பிரதர், இப்போ பப்பீஸ் எங்கெல்லாம் நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம், எங்க வரைக்கும் உங்களால் கொடுக்க முடியும்? டிரான்ஸ்போர்ட் அப்படிங்கிறது பண்ண முடியுமா, இல்லை நேரில் வந்து தான் பப்பி எடுக்கணுமா?
கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இந்த இந்த தமிழ்நாடு, இன்சைட் தமிழ்நாடுங்கிறவங்க வந்து ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நேரில் வந்து பார்த்து, இதில் நிறையா வந்து ஸ்கேம்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
ஓ ஸோ வந்து நாய் ஃபஸ்ட்டு அவங்க வளர்க்குறாங்களா, என்ன மாதிரி ப்ரீடிங் வச்சுருக்குறாங்க, ஏன்னா நம்ம வீடியோவில் பார்க்குறது ஒன்று, நேரில் பார்க்குறது ஒன்று, அந்த மாதிரி நிறைய அந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து நிறைய ஏமாற்றங்கள் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருப்பாங்க.
ம் ம் ம்
ஸோ வந்து இனிமேல் வாங்க போகிறவங்களும் இந்த மாதிரி ஏமாறாமல் இருக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் நாய் வச்சுருக்காங்களா, அவங்க நேரில் போய் ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
ஓகே. ம்
பார்த்து அதுக்கப்புறம் கூட நம்ம டாக் எடுத்துக்கலாம்.
ம்
இல்லை அட்லீஸ்ட் ஒரு வீடியோ கால்லையாவது அவங்க டாக்ஸை பார்க்கலாம்.
வெறும் வீடியோக்களையோ இல்லை யூடியூப்களையோ மட்டுமே நம்பி வந்து பப்பீஸ் எடுக்க வேணாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் கண்டிப்பாக. ஆமாம். ஸோ இதெல்லாம் இந்த செக்ஷன் இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் இந்த இதில் வந்து நிறைய ஜென்யூன் இருக்காங்க.
ஓகே. ம்
அந்த ஜென்யூன்னஸ்ல உள்ள ஆள்கள் சில ஆள்களெல்லாம் வந்து ஆள்களால் வந்து கெட்டு போகிறாங்க.
ஓகே,
ஸோ அதை வந்து நம்ம சைடில் ஏமாத்துறவங்க இருக்கிறவங்க வந்து ஏமாத்துறவங்க சாரி ஏமாறவங்க இருக்கிறவங்க வந்து ஏமாத்துறவங்க ஏமாத்திட்டே தான் இருப்பாங்க. ஸோ ஸோ அந்த மாதிரி இதை தவிர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நேரில் போய் பார்க்கலாம்.
இருப்பாங்க. ஓகே ஓகே, சரி.
இல்லை இவங்க மேலே உள்ள நம்பிக்கையை வச்சு ஒவ்வொருத்தங்க உள்ள வீடியோஸ் இதெல்லாம் பார்த்து நீங்கள் எடுக்கணும்னா அவங்க வீடியோ காலில் பார்த்து dogs ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் ஒரு நம்பிக்கை தன்மையாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டெலிவரி எடுத்துக்கலாம்.
ம் ஓகே. அப்போ நம்ம தமிழ்நாடு முழுக்கவே நம்ம டெலிவரியும் கொடுத்துட்டு தான் இருக்கோம் இல்லைங்களா?
பண்ணிடலாம். ஆமாம்,
ஓகே பிரதர், எத்தனை நாட்களுக்கு பப்பியை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் டெலிவரி?
மினிமம் வந்து thirty five days puppy D P போட்டதுலேருந்து கொடுக்குறோம்.
Okay
அதுக்கப்புறம் உள்ள செகண்ட் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் பூஸ்டர் வேக்சின் போட்டு கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே, பூஸ்டர் வேக்சின் போட்டு தான் கொடுத்துருக்கோம். சரி பிரதர், எல்லாத்தோட ஒரு முக்கியமான விஷயம் நான் கேட்கணும்னு நினைச்சேன். அதாவது நாய்களுக்குன்னு தனியாக இஎம்ஐ ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்கீங்களாமா, என்னது இது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமாண்ணே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறி கிட்டத்தட்ட எங்கள் ஒரு மினிமம் வந்து thirty to forty calls daily வந்துடும்.
ஓகேங்க.
ஆமாம், என்கொயரிஸ் வரும்போது அதில் மேக்ஸிமம் கேட்குறவங்க வந்து எனக்கு வந்து ஒன் மந்த்து மந்த்லி சேலரி தான் எனக்கு, எனக்கு வந்து மாதம் நான் எனக்கு டாக் தாங்க, எனக்கு நான் குட்டி வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி இஎம்ஐ ஆப்ஷனில் கேட்குறாங்க.
ம் ம் ம்
நாங்கள் நிறைய பேருக்கு கொடுத்து கொடுத்து என்ன ஆகுதுன்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்ககிட்ட இருந்து எங்களுக்கு அமௌண்ட் ஒழுங்காக வர்றதில்லை.
ஓகே
ஸோ நாங்கள் அதை என்ன பண்ணிட்டோம்னா இப்போ இஎம்ஐ வந்து எப்படி ப்ரொசீஜர் வச்சுருக்கோம்னா கிரெடிட் கார்டு வச்சுருக்கவங்க, ஸோ இல்லை அப்படி இல்லைன்னா வந்து மாதம் அவங்க எப்போல்லாம் அவங்களால முடியுது டென் டேஸ் ஒன்ஸு இல்லை எப்போல்லாம் முடியுதோ அவங்க முன்னக்கூடி எங்களுக்கு அமௌண்ட் போட்டுட்டு அந்த லாஸ்ட் பேமெண்ட் அப்போ வந்து அவங்களுக்கு பப்பீஸை வந்து நம்ம கொடுத்துட்டு பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே. ம்
ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து இந்த மாதிரி பண்ணி அவங்களுக்கு இஎம்ஐ கொடுத்து அவங்க சைட்லேருந்து எங்களுக்கு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸ் வராதனால இப்போ நாங்கள் அதை எப்படி கன்வெர்ட் பண்ணி நம்ம அதை பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே. இஎம்ஐ வந்து இப்படி கன்வெர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதாவது மாசம் மாசம் ஒரு தொகையை கொடுத்துட்டே வந்தா மாச கடைசியில, அதாவது அந்த கடைசி தவணை தொகை கொடுக்கும்போது அதுக்கான பப்பியை கொடுத்துருவோம்.
அதாவது அது மாதமா ஆமாம் மாதம் ஆமாம் மாதம் மாதம் இல்லை, அவங்க டெய்லியும் பே பண்ணிக்கலாம், இல்லை டென் டேஸ் ஒன்ஸோ எப்போல்லாம் இருக்கோ.
ஓகே. ம்
இப்போ சப்போஸ் ஒரு ஃபைவ் தௌசண்ட் பப்பி வாங்குறான்னா டெய்லி ஆயிரம் ரூபா போட்டால் கூட அவங்களுக்கு வந்து நம்ம கடைசி பேமெண்ட்ல வந்து பப்பீஸ் கொடுத்துடலாம்.
ம் ஓகே ஓகே பிரதர்.
ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கிறோம். ஆமாம்,
இப்போ ரீசெண்டாக இதோட பப்பீஸ் ஏதாவது லிட்டர் ஆயிருக்குங்களா?
இப்போயே நம்மகிட்ட இருக்குது பப்பீஸ் அவைலபிளாக இருக்குது.
ஓகேங்க.
சிப்பிப்பாறை ரெகுலராக நம்மகிட்ட பப்பீஸ் எப்போவுமே அவைலபிளாக இருக்கும்.
சரிங்க.
ஏன்னா நம்ம ஹோம் ப்ரீடிங் பண்ணுறதுனால இப்போ நம்ம பப்பீஸ் நம்மகிட்ட ஃபீமேல் கம்மியாக இருக்கனால வெளியில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் கொடுத்து ஒரு கூட்டுறவு முறையில் நம்ம பண்ணிட்டு இருக்கனால பப்பீஸ் எப்பவுமே ரெகுலராக இருக்கும்.
ம் ஓகே.
இந்த மேசிவ் டைப்பில் உள்ள பப்பீஸ் வேணும்னா கொஞ்சம் நம்ம வெயிட் பண்ணி புக் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும்.
எடுக்கிற மாதிரி. சுமாராக என்ன ரேட்லேருந்து நம்மகிட்ட பப்பி ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ?
ஃபீமேல் வந்து கன்னி சிப்பிப்பாறை இந்த ப்ரீடில் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் ஐயாயிரம் ரூபாயில இருந்தோம்.
ஓகே.
மேல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து இருக்குது.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி.
குவாலிட்டி தகுந்த மாதிரி அது வந்து ஆயிரக்கணக்கில் டிஃப்ரென்ஸ் ஆகும்.
ஓகே. இப்போ தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? எப்படி நம்மளோட டிரான்ஸ்போர்ட் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு?
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதில் நிறையா நிறைய பேருக்கு வந்து தெரியாது இதோட ஸ்கேம் என்ன மாதிரி இருக்குன்னு. ஸோ வந்து ஒருத்தங்க ஆஸ் அ கஸ்டமராக இல்லாமல் நம்மகிட்ட ஒருத்தங்க பேசுகிறவங்கள வந்து ஃபஸ்ட்டு அவங்ககிட்ட கேட்போம், அடாப்ட் பண்ணுவோம்.
ஓகே. ம் ம்
அவங்கள புரிஞ்சுக்கிட்டு கேட்போம், உங்கள்கிட்ட பக்கத்தில் வீடு நாய் வளர்க்க முடியுமா ஃபஸ்ட்டு அதை தான் நம்ம கேட்போம்.
ம் ம்
கேட்டுட்டு ரெண்டாவது தான் அவங்கள்ட்ட வந்து நாய் வாங்குறதுக்கு நீங்கள் வந்து நேரில் வாங்க, வந்து பார்த்துட்டு நீங்கள் வாங்க கூட தேவையில்ல, ரெண்டாவது கூட கொடுத்து விட்றோன்னு சொல்லி சஜஸ்ட் பண்ணுறோம்.
ம் ம் ம்
மூணாவது ஆப்ஷன் வந்து நிறைய பேர் என்ஆர்ஐயாக இருந்துட்டு நம்மளை ட்ரஸ்ட் பண்ணி நம்பி கேட்பாங்க, உங்கள் உங்களை நிறைய நாள் நான் பார்த்துருக்கிறேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ஓகே ஓகே
அவங்களுக்கு வந்து நம்ம கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன், அதாவது ஒரு பேமெண்ட் சின்ன பேமெண்ட் அவங்களோட இனிஷியல் அமௌண்ட் வாங்கிட்டு கேஷ் பேலன்ஸ் அமௌண்ட் அவங்க வந்து கொடுக்குற மாதிரி கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. இப்போ தமிழ்நாடுகள் தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் மாவட்டங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா, இல்லை வெளி மாநிலங்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களா?
ஆல் ஓவர் இந்தியா வந்து ஃபுல்லாக கொடுத்துட்ருக்கோண்ணா.
Okay okay.
ஆமாம், எல்லா ஸ்டேட்டு கொடுக்காத ஸ்டேட்டு கிடையாது, எல்லா ஸ்டேட்டுக்கும் கொடுத்துருக்குறோம்.
எல்லா ஸ்டேட்டுக்கும் நம்ம கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஆமாம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.